இன்றைய வார்த்தை விளையாட்டு பார்க்கலாமா? இது 4 எழுத்து வார்த்தை. இதில் ஒரே நேரத்தில் பல பேர் பயணம் செய்ய முடியும். அப்படி பயணம் செய்யும்போது பாட்டு கேட்கலாம், படமும் பார்க்க முடியும். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் நாம் தினமும் பயணம் செய்யும் பேருந்து. இது 6 எழுத்து வார்த்தை. பெண்களுக்கு இது மிகவும் பிடித்தது. தீபாவளி, பொங்கலின் போது வீடுகளை இதை நாம் செய்வோம். இந்த வார்த்தையின் மூன்றாவது எழுத்து இதுதான். இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பு மிக எளிமையாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுதான் அலங்காரம். இது 4 எழுத்து வார்த்தை. இதன் மூலம் ஊரை விட்டு ஊரு, நாடை விட்டு நாடு கூட செய்திகளை பகிர்ந்து கொள்ளலாம். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். இதை கண்டுபிடித்தவர் கிரஹாம் பெல். இந்த மூணாவது சொன்ன உடனே இந்நேரம் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னன்னு தெரியுமா? அதுதான் தொலைபேசி. இது 5 எழுத்து வார்த்தை. இதை தொட்டால் ஆபத்து நமக்கு. குழந்தைகளை உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இது வெளிச்சத்தை தரும். இதனுடைய மூன்றாவது எழுத்து இதுதான். இரண்டாவது குறிப்பு சொன்ன உடனே இந்நேரம் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுதான் மின்சாரம். இது 6 எழுத்து கொண்ட வார்த்தை. எல்லா பள்ளியிலும் இதை நீங்கள் பார்க்கலாம். ஆசிரியர்கள் இதன் மூலமாகத்தான் பாடத்தை குழந்தைகளுக்கு கற்பிப்பார்கள். இந்த வார்த்தையின் இரண்டாவது எழுத்து இதுதான். ஐந்தாவது எழுத்து இது. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் கரும்பலகை.